விரைவில் TTV தினகரன் தமிழக முதல்வராக பதவியேற்பார் என இப்போதே கூற ஆரம்பித்து விட்டார் சசிகலா அணி எம்எல்ஏ தங்கதுரை. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற ஓ paneerselvam எதிர்க்கட்சியினரும் மதிக்கும் அளவுக்கு மக்கள் முதல்வராக செயல்பட ஆரம்பித்தார். அப்போதே அவரை காலி பண்ண முடிவு செய்த சசிகலா குரூப் ஏக கலவரங்களை அரங்கேற்றி மாநிலத்தையே இருவார காலத்துக்கு தூங்க விடாமல் செய்தது. சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு சசிகலா முதல்வராகும் ஆபத்தை தடுத்தது. ஒரு வழியாக பெரும் கலாட்டாக்கள், நாடகங்கள், மல்லுக்கட்டுக்கு பிறகு சசிகலா அணியின் எடப்பாடி பழனிசாமி முதல்வராகியுள்ளார். அவர் அந்த பதவியை முறைப்படி ஏற்று 5 திட்டங்களில் கையெழுத்து போட்டு முழுசாக ஒரு நாள் கூட முடியாத நிலையில் மீண்டும் அடுத்த முதல்வரை பற்றி பேச ஆரம்பித்து விட்டனர் சசி அணியினர். இந்த முறை சசிகலாவை முன்னிறுத்தவே முடியாது. காரணம், இன்னும் 4 ஆண்டுகள் அவர் சிறைவாசி. அதற்கடுத்து 10 ஆண்டுகள் அவரால் தேர்தலில் போட்டியிடவே முடியாது. எனவே அவரது அரசியல் வாழ்க்கை வெறும் திரைமறைவு பணிகளோடு முடிந்துவிடும் என்பதே உண்மை. எனவே சசிகலாவின் அக்கா மகன் இப்போதைய அதிமுக துணை பொதுச் செயலாளர் TTV தினகரனை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தும் வேலைகளை தொடங்கிவிட்டனர். முதல் குரலை கொடுத்திருப்பவர் நிலக்கோட்டை எம்எல்ஏ தங்கதுரை. கூவத்தூர் கொண்டாட்டம், முதல்வர் பதவி ஏற்பெல்லாம் முடிந்த பிறகு போலீஸ் பாதுகாப்புடன் தொகுதி பக்கம் வந்த அவர் கூறுகையில், எனக்கு எந்த பயமும் இல்லை, மக்கள் யாரும் என்னை எதிர்க்கவும் இல்லை. மக்களின் கருத்தை கேட்ட பிறகுதான் நான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்தேன். ஜெயலலிதா இருந்தபோதே தினகரன் கட்சி பணி செய்தார். தேனி, பெரியகுளம் பகுதிகளில் TTV தினகரனால் கட்சி வளர்ந்தது. தினகரன் முதல்வராகும் காலம் விரைவில் வரும் என்றார். ஓ paneerselvam முதல்வராக பதவியேற்ற சில நாட்களில் விரைவில் சசிகலா முதல்வர் ஆவார் என்று முதலில் கல்வீசியவர் இதே நிலக்கோட்டை எம்எல்ஏ தான் என்பது குறிப்பிடத்தக்கது. TTV தினகரன் காப்பி போசா சட்டத்தில் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி. மேலும் பல வழக்குகள் அவர் மீதும் நிலுவையில் உள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.